அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, திருமணங்களில் என்ன செய்வாங்கன்னா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் இந்த மாலை அணிவாங்க. அதே மாதிரி திருமண பந்தலில் வாழை மர தோரணங்களை எல்லாம் கட்டி விடுவாங்க. இந்த வாழை மர தோரணத்தை கட்டுறது அவங்க ஆண்டாண்டு காலமாக வாழணும், அப்படி வாழ்வதற்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் அதை செய்கிறோம் என்றெல்லாம் ஒரு காரணங்களை சொல்லிக்கொண்டு இவ்வாறு செய்கிற காட்சியை பார்க்கின்றோம். இந்த மாலை என்பது மார்க்கத்தில் உள்ளதா, மாலை அணியலாமா என்று கேட்டால், ஒரு சில ஆலிம்கள் என்ன செய்கிறாங்கண்டா, அது மாலை அணிகிறது தப்பு இல்லை, அது மார்க்கத்தில் உள்ளது தான் என்று அதற்கு ஆதாரம் காட்டக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுகல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துஹில்லு ஷாயிரில்லா, ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீ ஹஜ்ஜுக்காண்டி போங்க, அங்கே அல்லாஹ்வுடைய சின்னங்களை நீங்கள் பால்படுத்திடாதீங்க. அதே போன்று ஒல ஷஹ்ருல் ஹராம், அல்லாஹ்வுடைய புனித மாதங்களை நீங்கள் பால்படுத்தி விடாதீர்கள். ஒல ஹதிய, பலி பிராணிகளை நீங்கள் பால்படுத்தி விடாதீர்கள். வலல் கலாயித, மாலைகளை பலி பிராணிகளுக்கென்று ஒரு அடையாளத்துக்காக வேண்டி போடப்பட்டிருக்கிற அந்த மாலைகளையும் நீங்கள் பங்கப்படுத்தி விடாதீர்கள், பால்படுத்தி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் கொடுப்பாங்க அப்படின்னா, புகழ் மாலை, புகழுக்காக வேண்டி, ஒரு அடையாளத்துக்காக வேண்டி, ஒரு மரியாதைக்காக வேண்டி மாலை அணியலாம். அதனால தான் நீங்கள் பாருங்கள், இந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு வருவாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த உடனேயுமே அவங்க ஒன்றுமே பெரிய இராணுவத்தில் போய் அங்கே பங்கு பெற்று பெரிய ஜெயிச்சுட்டு வந்த மாதிரி என்ன செய்வாங்க, அவங்களுக்கு மாலை போட்டு அணிவிப்பாங்க. அப்படியெல்லாம் மார்க்கத்தில் ஒன்று கிடையவே கிடையாது. ஹஜ்ஜுன்றது மற்ற மற்ற வணக்கங்களை போன்று அது ஒரு வணக்கம். தொழுகை எப்படி ஒரு வணக்கமோ இபாதத்தோ, அதே போன்று நோன்பு எப்படி ஒரு வணக்கமோ அது மாதிரி ஒரு வணக்கம் தான். தொழுகைக்கு வந்துட்டு வெளியே போனவொடனே இவங்களை மாலை போட்டால் வர வைப்பாங்க? இல்லவே இல்லை. அது மாதிரி நம்ம தொழுகை மாதிரியான ஒரு வணக்கம் தான் ஹஜ்ஜே தவிர, அதுக்கு சந்தன மாலையெல்லாம் போட்டு, அது பெரிய பூ மாலையெல்லாம் போட்டு அவரை ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஏர்போர்ட்லையும் வச்சு வரவேற்கிற காட்சிகளை பார்க்கின்றோம். அதுக்கு என்னன்னா இதை தான் ஆதாரமாக காட்டுவாங்க. ஒரு பூ மாலையெல்லாம் போடலாம், அதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறது. இது எதற்காக வேண்டி சொல்லப்பட்டது? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாகனங்கள் என்பது ஒட்டகம்தான். அப்போ ஒட்டகத்திற்காக வேண்டி சில வாகனங்களை பயன்படுத்துவாங்க, சில வாகனங்கள் அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி பலி பிராணியாக பயன்படுத்துவாங்க. அப்போ ரெண்டு வாகனமும் அங்கே தான் இருக்கும், ரெண்டு வாகனமுமே ஹஜ்ஜு செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அப்போ ரெண்டும் கலந்துடக்கூடாது, எது வாகனம், எது பலிபிராணி என்று தெரியவதற்காக வேண்டி பலிபிராணிகளுக்கான அந்த ஒட்டகங்களுக்கெல்லாம் மாலை போட்டு வைப்பாங்க, ஒரு அடையாளத்துக்காக வேண்டி. இதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்க தவிர, சரி இதை வைத்து கொண்டு எப்படி மாலை போடலாம்? இது நான் மாப்பிள்ளன்றது ஆடு மாடா, மாப்பிள்ளன்றது வந்து நான் ஒட்டகமா, அதுக்கு பிறகு நான் அவனான அறுத்தா பலியிட போறோம். அப்ப இதை வைத்துக் கொண்டு இதை ஆதாரமாக காட்டக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இதற்கும் அதற்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. இன்னும் சிலர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இது மார்க்கமே இல்லை, மாலை அணிகிறதெல்லாம் மார்க்கமே கிடையாது, நாங்கள் ஒரு அடையாளத்துக்காக வேண்டி ஒரு வாசத்துக்காக வேண்டி நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அதுவும் போய் இந்த மாலை என்பது வந்து மார்க் அடிப்படையில் தான் செய்கிறாங்க. அதனால தான் நம்ம பிதாத்து என்று சொல்றோம். எப்படி மார்க் அடிப்படையில் செய்கிறாங்க? இன்னைக்கு மாலை அணியும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, அதை அணியும் பொழுது அஜரத்தை கூப்பிட்டு வச்சு பாத்தியா ஓதுவாங்க. தொப்பி போடும் போது ஒரு பாத்தியா, மாப்பிள்ளை சட்டை போடும் போது ஒரு பாத்தியா, சட்டியை தூக்கி அடுப்பில் வைக்கும் போது ஒரு பாத்தியா, அந்த மாலையை போடும் பொழுது ஒரு பாத்தியா, கையில பூச்செண்டை கொடுக்கும் போது ஒரு பாத்தியா, இப்படி எதை பாத்தியான்னு தெரியல, இப்படி பாத்தியா பாத்தியா என்று சொல்லி என்ன செய்வாங்க, ஓதி போடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே போன்று அது முடிந்ததுக்கு பிறகு அதை 40 நாளைக்கு வீட்டிலேயே கோர்த்து வைப்பாங்க. அந்த ஆணும் பெண்ணும் அணிந்த அந்த மாலையை 40 நாளைக்கு வீட்டில் கோர்த்து வைப்பாங்க. எதுக்கு கோர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அது வெளியில வானத்துல பற்றக்கூடாது, வெளிரங்கமா இருக்கக்கூடாது, அதுல வந்து பேய் வந்துடும், அதுல பிசாசு வந்துடும், இப்படியெல்லாம் சொல்லி அது ஒரு மார்க்க சடங்காகவே 40 நாளைக்கு பிறகு அதில் எதையெல்லாம் கழிப்புலாம் கழிச்சு அதை கொண்டு போய் ஆற்றுல குளத்துல அல்லது கடல்ல கரைச்சி விட்டுட்டு வரக்கூடிய அந்த சம்பிரதாயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ மார்க்கம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு மார்க்க அடிப்படையிலேயே அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாலை என்ற ஒன்று மார்க்கத்தில் இல்லாதது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாலை என்ற ஒரு முறையே வந்து மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரம். மாற்று மதத்தை திருமணம் பண்ணுவாங்க. திருமணம் பண்றதுக்கு முன்னாடி, தாலி அணிவதற்கு முன்னாடி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு வழக்கம், ஒரு மத அடிப்படையிலான ஒரு செயல் என்னன்னு கேட்டா மாலை மாத்திக்கிறணும். முதல்ல தாலி கட்டுவார். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா மாலை மாத்திக்கிடுவாங்க. ஒரு கோயில்லையோ ஒரு சாமி சிலைக்கு முன்னாடியோ அல்ல எதுக்காவது முன்னாடி நின்று மாலை மாற்றிக் கொள்வார்கள். இப்படி மாலை மாற்றிக்கொள்வது, மாலை அணிவது என்பதெல்லாம் மாற்று மதத்தவர்களுடைய ஒரு கலாச்சாரம். அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றுவாரோ அவர் அவர்களை சார்ந்தவர். அப்ப இது பிரமத கலாச்சாரம் என்பதும் மார்க்கம் அடிப்படையில் மார்க்கம் சொல்லித்தராத பிதாத்தான மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கிற பிதாத் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.